இப்போ டாக்டரை சுற்றி நல்ல பெரிய பெரிய ஆளுங்களா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ எங்கள் அக்காவும் உயிருக்கு போராடின்னு தானே இருக்காங்க. அவங்கள வந்து ஏன் யாருமே கேட்கல? ஒரு தாய் வந்து கஷ்டப்பட்டா எந்த புள்ளையால தாங்க முடியும்? அவங்க அம்மாவுக்கு 10 நாளாக அவன் தான் பார்த்துருக்கான், மோஷன் அள்ளி இருக்கான், ட்ரெஸ்ஸு மாற்றி விட்டுருக்கான், பாத்ரூமை அள்ளி போட்டுருக்கான். எந்த பையன் அந்த மாதிரி செய்வான்? அம்மாவுக்கு பொண்ணு தானே செய்வாங்க. அவன் வந்து பார்த்துருக்கான். கடவுளை நம்புவாங்க, நெக்ஸ்ட் டாக்டரை தானே நம்புவாங்க. அந்த டாக்டரே வந்து கையை விரிச்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்றது? இப்போ நீங்க சொல்லி இருக்கணும், அம்மா இந்த ஊசி போட்ட சொட்டு உங்களோட நுரையீரல் பாதிச்சிச்சுமா, நாங்கள் நிறுத்திடலான்னு அவங்க சொல்லியிருக்கணும். அவர் அதை சொல்லவே இல்லை. சொல்லாம ரிப்போர்ட் எடுத்துன்னு போய் கொடுத்ததுக்கு கூட அவர் அந்த ரிப்போர்ட்டை பார்க்கவும் இல்லை. இப்படி பார்த்துட்டு என்ன சொல்லணும் டாக்டர்? அம்மா உங்களுக்கு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் இருக்கீங்கம்மா, இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரி கவர்மெண்ட்ல சொல்ல மாட்டாங்க சார், யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்ப உயிரை காப்பாத்துறதுக்கு தான் நாங்க போறோமே தவிர ஹாஸ்பிட்டலுக்கு செத்து போனோம்னு நாங்க யாரையும் எதுவுமே சேர்க்கறது கிடையாது. யாரோட பணத்தை நீங்க வாங்குறீங்க? மக்கள் பணம் தானே. அப்ப நீங்க உங்க குடும்பம் ஃபேவரா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க பசங்க திருப்பி டாக்டருக்கு படிக்கணும், வக்கீலுக்கு படிக்கணும், ஜட்ஜுக்கு படிக்கணும் நீங்க நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நாங்க நினைக்க கூடாதாங்களா? உங்களுக்கு எப்படி உயிரோ அது மாதிரிதான் எங்களுக்கும் உயிர். இப்ப நீங்க உங்களுக்கு இப்ப கத்தி குத்து பட்டுச்சுன்னு உங்களுக்கு எவ்வளவு பெரிய வந்து உங்களை பாக்குறாங்க, நீங்க பொழைச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அதே ஒரு உயிர் உங்களால தானே பாதிச்சிருக்கு. அவங்கள ஏன் நீங்க யாருமே வந்து கேட்கல எதுவுமே? விக்னேஷ் வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க. அவன் ஒரு டிகிரி முடிச்சிருக்கான். அவனுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. வந்து ஒரு நாள் மாத்திரை சாப்பிடணும்னாலும் அவனுக்கு ஃபிக்ஸ் வந்துடும். எங்க வீட்டுல எங்கன்னா கத்தி இருக்கான்னு பாருங்க, வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்க. எங்க ஃபேமிலி இவ்வளவுதாங்க. பசங்களை படிக்க வைக்கணும், நாங்க படிக்கல, எங்க பசங்க படிக்கணும், அவங்க நல்லா அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் நாங்க வளர்த்தோம் பசங்களை. நாங்க கொலை பண்ணணும்னு யாரையும் மோட்டிவ் பண்ணல. அந்த டாக்டர் எங்களுக்கு விரோதியும் கிடையாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடத்தாதீங்க, உங்களால முடியல, நான் காப்பாற்ற முடியல நடத்தாதீங்க. நாங்க பிரைவேட்ல எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நாங்க பாத்துக்குவோம். கவர்மெண்ட்டை நம்பி ஏன் வராங்கன்னா நீங்க காப்பாத்துங்க நம்பிக்கையில தானே நாங்க வரோம். நீங்க காப்பாத்தாம இருக்கிறதுக்கு எங்க மேல பழி தூக்கி போடுறீங்களே, ஏன் போடுறீங்க? கிட்னி போயிடுச்சு, நுரையீரல் சுத்தமா போயிடுச்சு, அவங்க பொழைக்க மாட்டாங்க. அந்த மாஸ்க் எடுத்தா அவங்க செத்துருவாங்கன்னும் போது ஒரு பெத்த தாயா புள்ள பக்கத்துல நிக்கும் போது அவன் என்ன உணருவான்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க. அவன் செஞ்சது தப்பு தான், அவனுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கும். ஆனா அவனை அடிக்க கூடாது, அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஃபிக்ஸ் வரும்.
விக்னேஷ் அவருக்கு நீங்க என்ன ஆகணுங்க?
நான் விக்னேஷோட சித்தி, எங்க விக்னேஷோட அம்மாவோட தங்கச்சி நான்.
சித்தி. சரி.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம். அவங்களுக்கு எதனா ஒன்றுனா நாங்கள் தான் பார்க்கணும். இந்த வீட்டில் அவங்க அப்பா இல்லை, 7 மாதம் ஆகுது அவங்க அப்பா செத்து. இப்போ டாக்டருக்கு ஒன்றுன்னா எல்லாம் பார்க்குறீங்க. இப்போ அதே தானே டாக்டருக்கு இருக்க உயிர் தானே மற்றவங்களுக்கும் இருக்குது, அதை ஏன் நீங்கள் பார்க்கல? இப்போ டாக்டரை சுற்றி நல்ல பெரிய பெரிய ஆளுங்களாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ எங்கள் அக்காவும் உயிருக்கு போராடின்னு தானே இருக்காங்க. அவங்கள வந்து ஏன் யாருமே கேட்கல?
இப்ப விக்னேஷ் பண்ணது தப்புன்னு சொல்றீங்க. விக்னேஷ் வந்து புள்ள, ஒரு தாய் வந்து கஷ்டப்பட்டா எந்த புள்ளையால தாங்க முடியும்? இப்ப அவன் வந்து எங்க கிட்ட சொல்லியிருந்தானா நாங்க வந்து அவனுக்கு சொல்லியிருப்போம், இது தப்புப்பா நம்ம பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்லியிருப்போம். அவனோட மனநிலைமை எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. அவன் வந்து யாருக்கிட்டையுமே சொல்லலை. அவன் எப்பயுமே சகஜமா இருக்கா மாதிரி தான் இருக்கான்ட்டு நாங்க நினைச்சோம். எங்களுக்கு வந்து புதிய தலைமுறையில 11:45க்கு நியூஸ் வந்தது. அப்பதான் தெரியும் இவன் இந்த தப்பு பண்ணியிருக்கான்னு. எங்களுக்கு அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. நாங்க எங்க அக்காவை தான் காப்பாற்ற நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அவங்க ஆக்சிஜன் எடுத்துட்டாவே செத்துருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவன் பக்கத்துல தான் நின்று கேட்டிருக்கான். அவங்க அம்மாவுக்கு 10 நாளா அவன் தான் பார்த்துருக்கான். மோஷன் அள்ளியிருக்கான், ட்ரெஸ்ஸு மாற்றி விட்டுருக்கான், பாத்ரூமை அள்ளி போட்டிருக்கான். எந்த பையன் அந்த மாதிரி செய்வான்? அம்மாவுக்கு பொண்ணு தானே செய்வாங்க. அவன் வந்து பார்த்துருக்கான். இப்போ அவனுக்கு அந்த மனநிலை ஏதோ பாதிச்சிருக்கா, அம்மா இப்படி இருக்காங்களே, இது இந்த ஊசி போட்டு தானே இப்படி ஆயிருக்குன்ற ஒரு கோவமா, அதான் கீமோ ஊசி.
என்ன ஊசி?
அவங்களுக்கு 2வது ஸ்டேஜ் தான் கேன்சரு.
சரி.
இது வந்து அடையாறுல சொன்னாங்க. 3 லட்சம் கேட்கவே எங்ககிட்ட 3 லட்சம் கிடையாது. பசங்க படிக்கிறாங்க, 3 லட்சம் கொடுத்து எங்களால் காப்பாற்ற முடியாதுன்னு இங்கே ஒப்பீனியன் வந்து கேட்டோம். நர்ஸ் இருக்காங்க இங்கே, அவங்க சொன்னாங்க guindy hospital போங்க, கவர்மெண்ட்ல நல்லா பார்ப்பாங்கன்னாங்க. அக்கா வந்து அதனால 10 பேரை கேட்டுட்டு தான் அங்கே போனாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், கவர்மெண்ட்லலாம் சரியா பார்க்க மாட்டாங்க, உயிர் நம்மளுக்கு முக்கியம், நீ காசு செலவு பண்ணி நீ அடையாறுலயே பார்த்துக்கோன்னு நாங்கள் சொன்னோம். இல்லை தேவி, என்னால் முடியாது, என்னோட சூழ்நிலை இப்படி இருக்கு, நான் கடன் வாங்கிட்டா என்னால் கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அங்கே போய் பார்த்தோம். நாங்கள் டாக்டரை குறை சொல்லலைங்க, ஹாஸ்பிட்டலில் நாங்கள் குறை சொல்லலை. எங்களுக்கு என்னன்னா, நீங்கள் ஊசி போடுறீங்க இல்லைங்களா, டாக்டருக்கு தான் தெரியும் ஒருவோட பேஷண்ட்டோட நிலைமை எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியும். 5 ஊசி நீங்கள் போட்டீங்க, 5 ஊசி போட்டுட்டு டெஸ்ட்லாம் எடுக்க சொல்றீங்க. அந்த டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த பேஷண்ட்டு என்ன நிலைமையில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்க அதை எங்ககிட்ட சொல்லணும் இல்லைங்களா? நீங்க சொல்லாம இருக்கிறது தப்பு தானே. டாக்டர் யாரு? கடவுளை நம்புவாங்க, நெக்ஸ்ட் டாக்டரை தானே நம்புவாங்க. அந்த டாக்டரே வந்து கையை விரிச்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்றது? இப்போ நீங்க சொல்லியிருக்கணும், அம்மா இந்த ஊசி போட்ட சொட்டு உங்களோட நுரையீரல் பாதிச்சிச்சுமா, நாங்கள் நிறுத்திடலான்னு அவங்க சொல்லியிருக்கணும். அவர் அதை சொல்லவே இல்லை. சொல்லாம ரிப்போர்ட் எடுத்துன்னு போய் கொடுத்ததுக்கு கூட அவர் அந்த ரிப்போர்ட்டை பார்க்கவும் இல்லை. பார்க்காம என்ன பண்ணியிருக்காரு, ஓ நான் ஸ்கேன் எடுக்க சொன்னானாமா, சரிம்மா அங்கே வச்சுட்டு போமான்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அவரு ஒரு பேஷண்ட்னா ஒரு நாளைக்கு வந்து டாக்டர் வந்து பார்க்கணும் பேஷண்ட்டை. இப்படி பார்த்துட்டு என்ன சொல்லணும் டாக்டர், அம்மா உங்களுக்கு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் இருக்கீங்கம்மா, இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரி கவர்மெண்ட்ல சொல்ல மாட்டாங்க சார், யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்ப உயிரை காப்பாத்துறதுக்கு தான் நாங்க போறோமே தவிர ஹாஸ்பிட்டலுக்கு செத்து போனோம்னு நாங்க யாரையும் எதுவுமே சேர்க்கறது கிடையாது.
எப்படி ரியாக்ட் பண்றாங்க?
எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, நான் வந்து டாக்டருமா, எனக்கு தெரியும், 25 வருஷமா நான் அதுல இருக்கேன், எனக்கு தெரியும் உன் உடம்பு எப்படி இருக்குன்னு. அப்போ நான் என்னன்றேன்னா, உன் உடம்பு உன் நுரையீரல் பாதிச்சது டாக்டருக்கு தெரியும், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து படிக்கல, எதுவும் பண்ணல, நாங்க வீட்டுல இருக்கிறோம். இப்ப டாக்டர் எதை நம்பி டாக்டர் கிட்ட வரோம்? நீங்க தான் சொல்லணும் எங்க உடம்புல இந்த பிரச்சனை இருக்குமான்னு. நீங்க சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும், அதை பிரச்சனையை நிறுத்தி வச்சுட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் நீங்க கொடுத்துருக்கணும். இப்ப நீங்க அப்படி கொடுக்கல, நீங்க கொடுக்காம இன்னும் 4 ஊசி எக்ஸ்ட்ரா போட்டுட்டீங்க. போட்டுட்டோம் நீங்க சொல்லலைன்னா எப்படி? நீங்க அது சொல்லாமே ஓமந்தூருக்கும் அனுப்பிச்சிங்க. அது எதனால அனுப்பிச்சாங்கன்னா, மூச்சு வாங்குது அவங்களுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிங்க. அப்போ ஒரு பேஷண்ட், மூச்சு வாங்குற பேஷண்ட் காலையில போனாங்க, 5:30 மணி வரைக்குமே அந்த பேஷண்ட்டை டாக்டருங்க பார்க்கல. ஏன் பார்க்கல? கஷ்டமா இருக்குன்னு தானே ஹாஸ்பிட்டல் வராங்க. அப்ப நீங்க எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? யாரோட பணத்தை நீங்க வாங்குறீங்க? மக்கள் பணம் தானே. அப்ப நீங்க உங்க குடும்பம் ஃபேவரா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க பசங்க திருப்பி டாக்டருக்கு படிக்கணும், வக்கீலுக்கு படிக்கணும், ஜட்ஜுக்கு படிக்கணும் நீங்க நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நாங்க நினைக்க கூடாதாங்களா? உங்களுக்கு எப்படி உயிரோ அது மாதிரிதான் எங்களுக்கும் உயிர். இப்ப நீங்க உங்களுக்கு இப்ப கத்தி குத்து பட்டுச்சுன்னு உங்களுக்கு எவ்வளவு பெரிய வந்து உங்களை பாக்குறாங்க, நீங்க பொழைச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அதே ஒரு உயிர் உங்களால தானே பாதிச்சிருக்கு. அவங்கள ஏன் நீங்க யாருமே வந்து கேட்கல எதுவுமே?
இப்போ விக்னேஷ் அவருடைய குடும்பத்துல எத்தன பேருங்க்கா? அம்மா
அவங்க வந்து அப்பா இறந்துட்டாருங்க. மொத்தமே அவங்க 5 பேர் தான், 3 பையன், அப்பா, அம்மா.
அம்மா ஆ.
அப்பா வந்து கேன்சர்னு அவங்களுக்கு மொட்டை அடிக்கும் போது அவருக்கு மனநிலை எப்படி இருந்து தெரியல. இதே இடத்துல தான் கட்டில போட்டு வச்சிருந்தோம். அவங்கள அப்படியே பார்த்துக்கின்னு அவர் உயிர் போயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் நாங்கள் அவங்கள தானே காப்பாற்ற பார்க்கணும், உயிர் போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் பசங்களை பார்க்கணும், எங்கள் அக்காவை பார்க்கணும் இல்லைங்களா? அவங்கள நல்லா தேத்தி, அதுலேருந்து தேத்தி தான் நீ போ வேற டாக்டர் கிட்ட போ, போய் என்னென்ன ஏதுன்னு பாருன்னு சொல்லும் போது ஒரு டாக்டர் வந்து எதுக்கு இருக்கீங்க, உயிரை தானே காப்பாற்றணும், நீங்க உயிரை எடுக்கக்கூடாது இல்லை, அதுக்கு தானே உங்ககிட்ட நாங்கள் வரோம்.
இல்ல அதுதான் அக்கா. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்ப விக்னேஷ் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
விக்னேஷ் வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க. அவன் ஒரு டிகிரி முடிச்சிருக்கான். அவனுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது.
என்ன டிகிரி முடிச்சிருக்காருங்க?
என்னம்மா அது எனக்கு சொல்ல தெரியாது. அது ஒன்று முடிச்சு, ஆமாம் சார் முடிச்சிருக்கான்.
ஓகே. டிப்ளமோ முடிச்சிருக்காரு. சரி.
அவன் வந்து இதில் ஒரு கூடுவாஞ்சேரியில் போயிருக்கான் வேலைக்கு. வேலை போன இடத்துல அவன் வந்து ஒரு நாள் மாத்திரை சாப்பிடணுனாலும் அவனுக்கு ஃபிக்ஸ் வந்துடும். அன்னைக்கு அம்மா கிட்ட ஏதோ சண்டை போட்டுட்டு போயிட்டான். அந்த இடத்துல அவனுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு. அவனை அந்த வேலையில வந்து அவங்க நீக்கிட்டாங்க. சரி, அதனால அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே அவனை வேலைக்கு அனுப்ப வேணாம், பாதிக்கப்படுறான்லன்னு அவனை குழந்தை மாதிரி வீட்டில் தான் வச்சிருந்தாங்க. இவன் இந்த 5-6 மாசமா அம்மாவை பக்கத்துல இருந்தே பார்த்து பார்த்து அவனுக்கு என்ன பாதிப்பாச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இப்ப எதனா ஒண்ணு என்ன எங்க கிட்ட சொன்னாதானே தெரியும், நாங்க அதுக்கான தீர்வு நாங்க சொல்லுவோம். அவன் அவனுக்குள்ளேயே மனசுல அழுத்தமா வச்சுக்கின்னு இப்படி செய்வான்னு எங்களுக்கு தெரியாது. இது எங்களோட மோட்டிவ் ஃபர்ஸ்ட் கிடையாதுங்க. டாக்டர்ன்றது எங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு அடுத்தது டாக்டர் தான். ஆனா அவனுக்கு என்னன்னா, அம்மாக்கு நீங்க சொல்லியிருக்கலாம் இல்ல டாக்டர், அவனோட ஒப்பீனியன் இதுதான், எங்க அம்மாக்கு இப்படி இருக்குன்னா நுரையீரல் பாதிச்சிச்சுமா, இதோட தீர்வு என்னன்னு நாங்க சொல்றோமா, நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமான்னு அவர் சொல்லலை போல. அது எங்களுக்கு தெரியாது. இது விக்னேஷ் கிட்ட கேட்டாதான் தெரியும் என்ன முழு விவரம்னு. அவனுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு என்னன்னா, நீங்க அவங்கள பாக்குற நீங்க ஏன் எங்க கிட்ட வந்து எதுவுமே பண்ணல? போலீஸ் கூட வந்தாங்க, வந்து பார்த்துட்டு ஒருத்தர் உள்ள பேசுறாரு, மீதி 3 பேர் எங்க வீட்டை சோதனை போடுறாரு. இப்ப நீங்க எல்லாருமே இருக்கீங்க, மீடியா இருக்கீங்க, எங்க வீட்டுல எங்கன்னா கத்தி இருக்கான்னு பாருங்க, வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்க. எங்க ஃபேமிலி இவ்வளவுதாங்க. பசங்களை படிக்க வைக்கணும், நாங்க படிக்கல, எங்க பசங்க படிக்கணும், அவங்க நல்லா அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் நாங்க வளர்த்தோம் பசங்களை. நாங்க கொலை பண்ணணும்னு யாரையும் மோட்டிவ் பண்ணல. அந்த டாக்டர் எங்களுக்கு விரோதியும் கிடையாது.
ஏன் அந்த டாக்டர் மேல?
ஏன்னா அவங்க அம்மாவுக்கு அவர் தான் ஊசி போட்டாரு, வேற எந்த டாக்டரும் ஊசி போடல, அவரு தான் போட்டிருக்காரு.
சரி.
அம்மாவை அவரு தான் பாக்குறாரு, ஃபுல் அண்ட் ஃபுல்லு அவர் தான் பாக்குறாரு.
அவர் தான் இங்கிலீஷ்லயும் திட்டினாரு.
இந்த இங்கிலீஷ்ல திட்டின வார்த்தைகள்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு இங்கிலீஷ்ல நீங்க சில வார்த்தைகள் பேசுனீங்கன்னா அதை வச்சு நாங்க நீங்க என்ன சொல்றீங்க நாங்க புரிஞ்சுப்போமே தவிர எங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது.
இல்ல திட்டுனாங்கன்னா என்ன என்ன சூழ்நிலை அது?
திட்டினார்னா எப்படின்னா, நீ டாக்டரா நான் டாக்டரா, எனக்கு தெரியாதா உனக்கு என்ன பண்ணணும்னு அந்த இதை தூக்கி அப்படி போட்டிருக்காரு. அப்ப அந்த இடத்துல நம்ம என்னங்க பேச முடியும்? ஒண்ணுமே பேச முடியாது.
யார் முன்னாடி? விக்னேஷ் முன்னாடி?
அக்கா முன்னாடி பேஷண்ட் இருக்காங்கல்ல, அக்கா முன்னாடி அவனா இருந்திருக்கான்.
ஓகே. ஆ. சரி. ஆ.
அப்ப அவன் கோவப்பட்டிருக்கான், என்னம்மா இந்த டாக்டர் இப்படி பேசுறாரு அப்படின்னு கோவப்படுவேன். இது என்ன சொல்லிச்சுன்னா, டாக்டர்லாம் அப்படிதான்ப்பா, ஏன்னா அவங்க ஒரு உயிர் அவங்க பார்க்கல, அவங்க 1000 உயிர் பார்க்கறாங்க, அவங்களுக்கு அது பெருசு கிடையாதுங்க, எங்களுக்கு இந்த உயிர் பெருசு. இப்ப டாக்டரோட நிலைமை அப்படிதான், 10,000 பேஷண்ட் பாக்குறாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் பண்ண முடியாது இல்ல, அது அவரோட வேலை. அது எங்களோட கடமை என்னன்னா, எங்க அக்கா நல்லா இருக்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நாங்க பார்ப்போம்.
இப்போ இந்த குடும்பத்துல வந்து 3 பசங்கன்னா மூத்தவரா விக்னேஷ்?
விக்னேஷ் மூத்தவர், இவரு லோகேஷ் வந்தவர் வந்து ரெண்டாவது, இப்ப கமலேஷ்ன்றவர் மூணாவது, அவனும் செகண்ட் டிகிரி படிக்கிறாங்க.
சரி. இப்போ நேத்து வந்து
நாங்க இந்த மாதிரி பண்ணோம்னா நாங்க ஏன் பசங்களை படிக்க வைக்க போறோம்? ரவுடி ஆக்கியிருக்கலாம் இல்லைங்களா? எங்களோட மோட்டிவ் அது கிடையாதுங்க. உயிருன்றது எல்லாருக்கும் ஒண்ணுதாங்க.
இல்ல புரியுதுங்கக்கா.
அது வந்து
இப்போ நேத்து என்ன சூழ்நிலை இருந்தது? என்ன நேத்தும்
நேத்து வந்து எந்த சூழ்நிலையும் இல்லைங்க. முந்தா நேத்து வந்து நாங்க சபிதா ஹாஸ்பிட்டல்ல அக்காவை ஜுரத்துக்காக, டெங்கு ஜுரம்னு சொன்னாங்க, மலேரியா ஜுரம்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக நாங்க ஹாஸ்பிட்டல்ல அக்காவை சேர்த்தோம். சேர்த்ததுக்கு அவங்க ஏதோ ரத்தம் டெஸ்ட் எடுக்கிறாங்க, இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் எல்லாமே எடுத்துட்டு டெங்கு ஜுரம்னு சொல்லிட்டாங்க. அந்த டெங்குக்கான ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுக்கலங்க. கொடுக்காம அவங்களுக்கு 5000 ரூபாய் 5500 ரூபாய் கொடுத்து ஒரு பெரிய பெரிய மாஸ்க் எடுத்து அவங்க மூக்குல வச்சு அவங்க வந்து எங்ககிட்ட ஐசியூ ரூம்ல எங்களை யாருமே அலோவ் பண்ணல. 4 மணிலேருந்து 6 மணின்றாங்க. நாங்க எல்லாம் வெளியே தான் நிக்கிறோம். அப்போ ஒரு டோக்கனை கொடுத்து ஒரு ஒருத்தரா போய் பாருங்கன்றாங்க. அக்கா பார்த்தா மூச்சு வாங்கின்னு இருக்காங்க தான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டாக்டருங்க மாத்தி மாத்தி டாக்டரை பார்க்கவே விடலை. நர்ஸுங்க சொல்றாங்க அவங்களுக்கு வந்து கிட்னி போயிடுச்சு, அந்த ஊசி போட்ட தொட்டு கிட்னி போயிடுச்சு, நுரையீரல் சுத்தமா போயிடுச்சு, அவங்க பொழைக்க மாட்டாங்க, அந்த மாஸ்க் எடுத்தா அவங்க செத்துருவாங்கன்னும் போது ஒரு பெத்த தாயா புள்ள பக்கத்துல நிற்கும் போது அவன் என்ன உணருவான்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க. அப்போ அவனுக்கு இருந்திருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க கூட பிறந்தவங்கன்னா எங்களுக்கே ஆதங்கம் இருக்கும் போது 10 மாசம் சுமந்து பெத்தாங்களே, அவனுக்கு இருக்கும் இல்லைங்களா? சொல்லுங்க, இருக்கும்ல.
எந்த அளவுக்கு கூடமாட இருந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்க?
எப்படி நான் எப்படி சொல்றதுன்னா, இப்ப ஒரு குழந்தை பிறந்தா எப்படிங்க அம்மா பக்கத்துல படுத்துன்னு இருப்பான். 26 வயசு அவனுக்கு. அவங்க அம்மா இங்க படுத்தாங்கன்னா அவன் பக்கத்துல தாங்க படுப்பான், கை போட்டு தான் படுப்பான். அப்படி இருக்கிறவங்க செத்துருவாங்கன்னு சொல்லும் போது அவனோட உணர்வை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவனோட மனநிலை எப்படி இருக்கும். அவன் வந்து அந்த இப்ப நீங்க அங்க போய் அந்த டாக்டர் கிட்ட பேசுனீங்கன்னா சரி, அவன் வந்து ஸ்ட்ரெயிட்டா குத்தனானா இல்ல அவர்கிட்ட ஏதோ பேசினானா என்னன்றது வந்து அது விக்னேஷுக்கு தெரியும், அந்த டாக்டருக்கு தெரியும்.
இது வரைக்கும் அந்த செய்திகளை ஏதோ பேசிட்டு இருந்தாங்கன்றது வந்திருக்கு.
அது கூட நாங்க பாக்கலாங்க.
சரி.
எங்க அக்கா உயிர் முக்கியம் இல்லைங்களா? நான் காலையில இருந்து 2 தோசை தாங்க சாப்பிட்டு வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கேன், தண்ணி தான் குடிச்சுட்டு இருக்கேன். இப்ப மணி என்னன்னு பாத்தீங்களா? இது வரைக்கும் நான் ஒரு சாப்பாடு கூட என் தொண்டையில இறங்க எப்படி இறங்கும் நீங்க நினைக்கிறீங்க?
புரியுது. இங்க காலையில அவர் கிளம்பி போகும்போது உங்ககிட்ட சகஜமா பேச
இல்லைங்க. நாங்க வந்து பையன் காலேஜ் போறான், பொண்ணு ஆபீஸ் போறான், நாங்க சாப்பாடு கட்டணும் இல்லைங்களா? நாங்க அந்த வேலையை பார்த்துட்டு தான் இங்க வர முடியும். அக்காவுக்கு அப்புறம் என்னன்றதை நாங்க ஃபோன் பண்ணி தான் கேட்போம். இங்க நான் வந்து 11:30க்கு இங்க வந்தேன். வந்ததுக்கு மருமவ தான் இருந்தா. எங்க விக்கின்னு கேட்டேன். இல்ல சித்தி அவரு எங்கேயோ போனார் அத்தை, எங்க போனாரு தெரியலன்னு சொன்னாங்க. சரி, அவன் எப்பயும் வெளியே போவான், வந்துருவான், ஒரு ஹாஃப் அன் அவர் எங்கேயோ சுத்திட்டு வந்துருவான், வந்துட்டு இங்கே தான் இருப்பான். ஆனா இன்னைக்கு அந்த மோட்டிவோட போனதுன்றது எங்க யாருக்குமே தெரியாதுங்க. நாங்க டாக்டர் மேல எந்த இதுவும் நாங்க சொல்லலை. ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்ற. நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதுக்கு நடத்துறீங்க? அப்ப நடத்தாதீங்கன்ற நான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடத்தாதீங்க, உங்களால முடியல, நான் காப்பாற்ற முடியல நடத்தாதீங்க. நாங்க பிரைவேட்ல எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். கவர்மெண்ட்டை நம்பி ஏன் வராங்கன்னா நீங்க காப்பாத்துங்க நம்பிக்கையில தானே நாங்க வரோம். நீங்க காப்பாத்தாம இருக்கிறதுக்கு எங்க மேல பழி தூக்கி போடுறீங்களே, ஏன் போடுறீங்க? நாங்க ஒரு டாக்டர் மேல எப்படி பொய் சொல்லுவோம்? எப்படி சொல்ல முடியும்?
என்னங்கக்கா உங்களோட கோரிக்கை என்ன?
என்னோட கோரிக்கை என்னன்னா, எங்க அக்கா இப்ப அவருக்கு ஒண்ணுன்னா நீங்க போய் சூந்துன்னு பேசுறீங்களா, அவரை காப்பாற்ற முயற்சி பண்றீங்களா, எங்க அக்காவை ஏன் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணல? இப்ப அவன் சின்ன பையன், அவன் எதிர்காலத்தை நான் பார்த்து நீங்க ஏதோ நல்லது செய்வீங்கன்னு நான் இந்த பேட்டி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்ப அவனும் தெரியாம தான் செஞ்சிருப்பான் இந்த தப்பை, மோட்டிவோட அவன் பண்ணல. அவன் பட்டா கத்தி எத்துன்னு போல, வேற எதுவுமே எடுத்துன்னு போல, வீட்டுல காய்கறி அரியிற கத்தி தான் அவன் எடுத்துன்னு போயிருக்கான். அது கூட அந்த போன்ல தான் நாங்க பார்த்தோம், அவன் கத்தி எடுத்துன்னு போனது அதுதான் நாங்க பார்த்தோம். எங்களுக்கு டாக்டர் மேல எந்த மோட்டிவும் கிடையாது. அதனால நான் என்னன்றேன்னா, அடுத்த பேஷண்ட் யாருன்னா வந்தாங்கன்னா இந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க. எல்லாருக்குமே உயிர் ஒண்ணுதாங்க. இப்ப உங்களுக்கு அம்மான்னா எங்களுக்கும் அம்மா, அதே தான். நாங்க உங்களை நம்பி வந்தோம்னா உங்களால முடியலன்னா முடியலன்னு சொல்லுங்க, கழுத்தை அறுக்காதீங்கன்ற நான். இப்போ ஒரு உயிர் போச்சுன்னா அதோட இழப்பு எங்களுக்கு எத்தனை வருஷம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? மறக்க முடியுங்களா? இப்ப உங்களுக்கு உங்க அம்மா வந்து உங்களை பாக்குறாங்க, நீங்க ஒரு டாக்டர், உங்களை வந்து அழுகுறாங்க உங்க அம்மா. அப்ப அப்படித்தானே இந்த குடும்பமும் அப்படித்தானே இருக்கும். நீங்க அந்த சூழ்நிலையில நீங்க யோசிச்சு பாருங்க, பார்த்துட்டு எங்களுக்கு நல்ல முடிவா சொல்லுங்க. நாங்க வேற எதுவும் கேட்கல. நாங்க அவன் செஞ்சது தப்பு தான், அவனுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கட்டும். ஆனா அவனை அடிக்கக்கூடாது, அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஃபிக்ஸ் வரும். நீங்க தண்டனை கொடுங்க, நாங்க வேணான்னு சொல்லலை. நீங்க தண்டனை கொடுத்துட்டு அவன் நல்ல மாதிரியா வந்தாதான் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்த முடியும். அவன் தான் பெரிய பையன், இன்னும் ஒரு பையன் படிக்கிறான், அவனுக்கு எதிர்காலம் இருக்குது. நீங்க தான் பார்த்து நல்லது ஏதோ செய்யணும்.